ஏன் திடீர்னு செங்கோட்டையன்? ரங்கராஜ் பாண்டே நடத்தக்கூடிய விழாவில செங்கோட்டையனுக்கு என்ன வேலை? எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்கிவிட்டு செங்கோட்டையன் தலைமையில கூட்டணி அமைப்பது என்ற ஒரு வியூகத்தை வகுத்தார். அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை தற்குறி என்றும் மிக கேவலமாக விமர்சனம் செய்திருந்தார். நான் சொல்றேன் போய் நிர்மலா சீதாராமனை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனை அனுப்பி வைக்கிறார். நான் சொல்றேன் நிர்மலா சீதாராமனை போய் பாருங்க அப்படின்னு சீமானை அனுப்பி வைக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரா? இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்த, இத்தனை ஆண்டு காலம் உழைத்த அந்த உழைப்பு, அந்த அரசியல் என்ன ஆகும்? கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டான். இந்த வலையில விழாத ஒரே கட்சி தமிழ்நாட்டுல. முகவரி நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக தொடர்ந்து எதிர்நிலையில் இருந்து திமுகவை ஜெயிக்கவே விடக்கூடாது, திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கும்பல், ஒரு சிறிய கும்பல் தான். ஆனா அவர்கள் செய்யக்கூடிய அந்த சூழ்ச்சி சகுனியினுடைய வலைகள் இருக்கிறதுல அது மிகப்பெரிய ஆபத்தானது. அவர்களை தமிழர்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். ஏன் தமிழர்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றோம்னா, தமிழ்நாட்டுல தமிழ் பிள்ளைகள் நன்கு படிக்க வேண்டும் என்றும், தமிழர்கள் பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி அடைய வேண்டும் என்றும் பாடுபடுகின்ற இயக்கம் திமுக. அதுல நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆரம்ப பள்ளி கட்டமைப்புல காமராஜருக்கு முதலிடம் உண்டு என்றால், மேல்நிலை பள்ளி, கல்லூரிகள், கல்லூரி ப படிப்பு இது அத்தனைக்கும் இந்த கட்டமைப்பு உருவாக்கியவர் டாக்டர் கலைஞர். அதற்கு யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. படி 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 என்று எல்லோரையும் தள்ளி படிக்க வைக்கின்ற ஒரு இயக்கம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்துக்களுக்கு, தமிழர்களுக்கு கல்வியை கொடுத்ததும் அவர்களை பொருளாதாரத்தில் நல்ல நிலையில் உயர்ந்து நிற்பதற்கும் பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் திராவிடர் முன்னேற்ற கழகம். அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த அமைப்பை, இந்த கட்சியை சீர்குலைக்க வேண்டும் என்றும் இவர்கள் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காகவும் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருப்பவர் ஒரு சிறிய கும்பல். அந்த கும்பல் யார் என்றால், தமிழ்நாட்டுல துக்ளக் நிறுவனர் சோ இருக்கிறவர்களும் திமுகவுக்கு எதிராக கூட்டணியை உருவாக்குவதில் அவர்தான் முக்கிய பங்கு வகிப்பார். தொடர்ந்து அவர் அதே மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல திமுக அன்னைக்கு பலமா நின்று ஜெயிக்கக்கூடிய இடத்துல இருந்தது. அன்றைய காலகட்டத்துல மூப்பனாரை கொம்பு சீவி விட்டு காங்கிரசுக்கு இதுதான் மிக முக்கியமான வாய்ப்பு, இந்த வாய்ப்பை விட்டால் இனிமே எப்போதும் காங்கிரஸ் ஜெயிக்காது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சிக்கு அழுத்தங்களை கொடுத்து மேல்மட்ட தலைவர்களிடம் பேசி காங்கிரஸை தனித்து நிற்க வைத்து, அதுவும் குறிப்பாக மூப்பனார் தலைமையில் தனித்து போட்டியிட வைத்து ஒரு போட்டி களத்தை உருவாக்கியவர் சோ. அந்த தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக இரண்டு பிரிவாக பிளந்து நின்றது. ஜெயலலிதா வந்து சேவல் சின்னத்திலையும் ஜானகி அம்மாள் வந்து இரட்டைப்புறா சின்னத்திலும் நின்றாங்க. அந்த தேர்தலில் திமுக நூத்தி ஐம்பது இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. ஜி கே மூப்பனார் அவர்கள் இருபத்தி ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார். ஜெயலலிதா அவர்கள் சேவல் சின்னத்தில் நின்று இருபத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றார். ஏறத்தாழ அந்த தேர்தலில் திமுக வாங்கினது இருபத்தி ஒன்பது புள்ளி முப்பத்தி நான்கு சதவீதம், ஜெயலலிதா வாங்கிய ஓட்டு இருபத்தி ஒரு புள்ளி பதினஞ்சு சதவீதம், ஜானகி அம்மாள் வாங்கிய ஓட்டு ஒன்பது புள்ளி பத்தொன்பது சதவீதம். அந்த தேர்தலில் காங்கிரஸ் தனித்து நின்று பத்தொன்பது புள்ளி எண்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றது. திமுகவுக்கு எதிராக அவர்கள் தொடர்ந்து கூட்டணியை உருவாக்குவதில் தொடர்ந்து முயற்சி செய்து வந்தார்கள். சோ ஒரு கட்டத்தில் இறந்து விட்டார். இறந்த பின்னாடி அந்த சகுனி வேலையை செய்வதற்கு இரண்டு தரப்பில் போட்டி ஏற்பட்டது. ஒருவர் ஆடிட்டர் குருமூர்த்தி, அவர் தான் இப்ப துக்ளக்கு அந்த சோவனுடைய இடத்துல துக்ளக்கு ஆசிரியராக இன்று அவர் தான் இருக்கிறார். இன்னொருவர் ரங்கராஜ் பாண்டே. இந்த இரண்டு பேர்களும் திமுகவுக்கு எதிராக அதிமுக தலைமையில் அதிமுகவை உடைத்தோ அல்லது தனித்தனியாக பிரித்தோ அல்லது ஒன்று சேர்த்தோ அதிமுகவினுடைய தலைமையில அதிமுகவை வைத்து எப்படி கூட்டணியை கட்டமைப்பது என்று ஆளுக்கு ஒரு திசையில் போட்டி போட்டார்கள். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு சாணக்கியா டிவியினுடைய ஆண்டு விழா கூட்டம் நடத்தினார். அந்த கூட்டத்துல திரு செங்கோட்டையன் அவர்களும் திரு சீமான் அவர்களும் கலந்து கொண்டார்கள். ஏன் திடீர்னு செங்கோட்டையன்? ரங்கராஜ் பாண்டே நடத்தக்கூடிய விழாவில செங்கோட்டையனுக்கு என்ன வேலை? ரங்கராஜ் பாண்டே மத்தியில இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் மூலமாக ஒரு தனி வியூ வகுக்கிறார், ஒரு தனி சேனல் நடத்துறார். அவர் மூலமாக அமித்ஷாவிடம் கொண்டு சேர்ப்பதற்கு ரங்கராஜ் பாண்டே ஒரு பவர் செக்டரை உருவாக்குறார். அப்படி உருவானதுதான் திரு செங்கோட்டையன் அவர்களையும் திரு சீமான் அவர்களையும் அழைத்து அவர் நிகழ்ச்சியில் பங்கெடுக்க வைத்து, அதற்கடுத்தது அவர் மூலமாக நிர்மலா சீதாராமனை செங்கோட்டையன் சந்திக்கிறார். டெல்லியில் ஒரு முறை சந்திக்கிறார், அதற்கடுத்தது தமிழ்நாட்டில் ஒரு முறை சந்திக்கிறார். இந்த ரெண்டு முறையும் ரங்கராஜ் பாண்டேயனுடைய அந்த வியூகத்துலதான் அவர் சந்திக்கிறார். நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டிற்கு வந்திருந்தப்ப செங்கோட்டையனும் சந்திக்கிறார். அதனை தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் சந்திக்கிறார். இது எல்லாம் ரங்கராஜ் பாண்டியனுடைய வியூகம். அப்ப அந்த வியூகத்தினுடைய அடிப்படையில செங்கோட்டையனுடைய ரோல் என்ன? எடப்பாடி பழனிசாமியை டம்மி ஆக்கிவிட்டு செங்கோட்டையன் தலைமையில கூட்டணி அமைப்பது என்ற ஒரு வியூகத்தை வகுத்தார்கள். அதே போன்று ஆடிட்டர் குருமூர்த்தி தலைமையில ஒரு வியூகம் வகுக்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே தான் கட்சி ஒருங்கிணைந்திருக்கிறது. அவர் தான் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்காரு, பொதுச் செயலாளராக இருக்காரு. அதனால இன்றைய இருக்கக்கூடிய நிலைமையில அந்த கட்சியில உடைத்து சிரிச்சு அதெல்லாம் கூட்டணி அமைச்சா சரியா இருக்காது, எடப்பாடி பழனிசாமியே தலைமையிலேயே அந்த கூட்டணி அமையட்டும் அப்படின்னு சொல்லி ஆடிட்டர் குருமூர்த்தி முடிவு பண்றார். டெல்லியில் இருந்து தமிழ்நாட்டிற்கு வந்த அமித்ஷா அவர்கள் நேராக ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்கு போகிறார். அங்க எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவை அழைத்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துங்கள் என்று சொல்கிறார். அங்கவே இன்னொரு விஷயமும் பேசப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலை தலைவராக இருந்தால் நான் அந்த கூட்டணிக்கு ஒற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்றார். ஏன்னா அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை தற்குறி என்றும் மிக கேவலமாக விமர்சனம் செய்திருந்தார். நான் தலைவராக இருக்கும் வரை அதிமுகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் என்று சூளுரைத்திருந்தார். இதையெல்லாம் ஒரு காரணமாக வைத்து அண்ணாமலையை தூக்குங்க, அண்ணாமலையை தூக்குனாதான் அதிமுகவும் BJP யும் கூட்டணி அமைக்க முடியும், முதல்ல அண்ணாமலையை தூக்குங்க அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் நிபந்தனையை ஒண்ணு போடுறாரு எடப்பாடி பழனிசாமி. இப்ப அண்ணாமலைக்கு கோபம் இல்லாம வருத்தப்படாம அவரை மெதுவாக தூக்க வேண்டும். அப்படி தூக்கின பின்னாடி தான் தூக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அமித்ஷா ஒரு ட்விட்டர் போடுறாரு. அந்த ட்விட்டர் போட்ட பின்னாடி தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அமித்ஷா தங்கி இருக்கக்கூடிய அந்த ஹோட்டலுக்கு வர்றாரு. இது ஒரு சப்ஜெக்ட். இங்கதான் நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆடிட்டர் குருமூர்த்திக்கோ ரங்கராஜ் பாண்டேக்கோ இந்த அதிகார மோதல் இருக்கிறதுல யார் பெரியாரு, யார் வியூகம் வகுத்து கூட்டணி அமைக்கிறது அப்படின்றது இருக்குது இல்ல. இந்த பீடத்தை உருவாக்குறது யார்? தமிழ்நாட்டுல பகுத்தறிவு இல்லாத, சிந்திக்கும் தன்மை இல்லாத, ஊழல்ல சிக்கி கொண்ட இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே ஒண்ணு ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட போய் நிக்கிறான். ஓபிஎஸ் இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே என்னன்னு கேட்டீங்கன்னா பலவீனமானவர்கள், தன் மீதும் தன் அறிவின் மீதும் தன் ஆற்றல் மீதும் நம்பிக்கை இல்லாதவர்கள், எங்களை எப்படியாவது மேல காப்பாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் காலில் போய் விழுறாங்க. இப்ப டெல்லியில இருந்து வரக்கூடிய அதிகாரம் என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னா, உள்துறை அமைச்சரை விட டெல்லியில வேற என்ன இருக்குது அதிகாரம்? அந்த அதிகாரம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேரா வந்து அவர்கள் யார் வீட்டுக்கு நுழைகிறார்களோ, அவர் பத்தியா அமித்ஷா பத்தியா என் வீட்டுக்கு வந்துட்டாரு. ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு தந்தி டிவியில ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில நானும் அமித்ஷாவும் டெல்லியில பல முறை சந்திச்சு எங்களுடைய உறவு உறவு என்பது மிக பலமானது, அதனால அவரே மெனக்கெட்டு என் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்தார். அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது இல்ல லஞ்ச் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் சாப்பிட்டோம், ரெண்டு பேரும் சாப்பிட்டு அரசியலை பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு ஒரு உள்துறை அமைச்சர், இந்தியா என்பது நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டின் உள்துறை அமைச்சர் குருமூர்த்தி வீட்டுக்கு போகிறார். அப்ப பவர் இங்கதான் இருக்குது அப்படின்னு அவங்க எங்களை மதிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த பிம்பத்தை உருவாக்குறாங்க. ஒரு கட்டத்துல டெல்லியில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர், பிரைம் மினிஸ்டர், ஜனாதிபதி இவங்க எல்லாம் காஞ்சி சங்கர மடத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. அதுல வி பி சிங்கும் குடியரசுத் தலைவர் நாராயணனும் இவங்க ரெண்டு பேர் மட்டுமே காஞ்சி சங்கர மடத்துக்கு போகல. அவர்கள் உங்க காலில் வந்து விழறதெல்லாம் நான் எங்க வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அந்த அதிகார மையம் டெல்லி உருவாக்கி கொடுக்குது, இவங்க தான் பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அதிகார மையம் ரங்கராஜ் பாண்டியா தான் பெரிய ஆளு அப்படின்னு உருவாக்கி கொடுக்குது. நான் சொல்றேன் போய் நிர்மலா சீதாராமனை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனை அனுப்பி வைக்கிறார். நான் சொல்றேன் நிர்மலா சீதாராமனை போய் பாருங்க அப்படின்னு சீமானை அனுப்பி வைக்கிறார். அப்படின்னா இந்த பவர் செக்டர்கள் தான் தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கிறது.
இது யாரை வைத்து தீர்மானிக்கிறது அப்படின்னு கேட்டா, பலவீனமானவர்கள் எல்லாருமே அவர்கள் கீழே போய் விழுகிறார்கள். சாதியை நம்பக்கூடியவர்கள், மதத்தை நம்பக்கூடியவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் காலில் போய் விழுந்து எங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த கூட்டணி. இப்படிதான் அமையுது. இந்த பவர் செக்டர் மூலியமா தான் இந்த கூட்டணி இப்ப அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி உருவாயிடுச்சு. இப்ப சத்தம் இல்லாமல் இவர்கள் எல்லாம் போய் விழுந்தார்கள் இல்லையா காலில், ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், அண்ணாமலை, செங்கோட்டையன், இவர்கள் கதி இன்னைக்கு என்ன ஆகுது? இவர்கள் கூப்பிட்டார்கள், உன் தலைமையில தான் செங்கோட்டையனை கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு நீ தான் இனிமே தலைவர், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நீ தான், உனக்கு கையில சின்னம் வாங்கி கொடுத்துறோம், உன் தலைமையில தான் கூட்டணி, நீ போய் நிர்மலா சீதாராமன் சந்திச்சிரு அப்படின்னு சொல்லி ரெண்டு முறை போய் சந்திக்க வைக்கிறாங்க. இப்ப அதிமுக தொடங்கிய காலகட்டத்திலிருந்து அந்த கட்சியினுடைய சீனியர் லீடர் செங்கோட்டையன் இன்னைக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கை என்னவா இருக்கு? இனிமே எடப்பாடி உங்களை வச்சிருப்பாரா? இனிமே எடப்பாடியார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாரா? இத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்த, இத்தனை ஆண்டு காலம் உழைத்த அந்த உழைப்பு, அந்த அரசியல் என்ன ஆகும்? கருவேப்பிலை மாதிரி தூக்கி போட்டான். சிம்பிளா முடிஞ்சு போச்சு. யாரால்? இந்த பார்ப்பனர்கள், ரங்கராஜ் பாண்டே என்ற ஒரு பார்ப்பனியரும் ஆடிட்டர் குருமூர்த்தி என்கின்ற ஒரு பார்ப்பனரும் சேர்ந்து இங்க நடத்தின நாடகம். அந்த நாடகத்தில் விழுந்த செங்கோட்டையன் அரசியல் வாழ்க்கை காலி. அந்த ஆடிட்டர் குருமூர்த்தியை நம்பி இருந்த ஓபிஎஸ்ஸினுடைய அரசியல் வாழ்க்கை காலி. அந்த ஆடிட்டர் குருமூர்த்தியை நம்பி இருந்த, எப்படியாவது தன்னை கட்சியில் சேர்த்துக் கொள்வார்கள், தனக்கு ஒரு அவைத்தலைவர் பதவியாவது கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்த திருமதி சசிகலா அவர்கள் அரசியல் வாழ்க்கை காலி. எடப்பாடியார் ஆட்சியில் அமர வைத்து விட்டு நிம்மதியாக இருக்கலாம் என்று நினைத்த டிடிவி தினகரன் அவரை பிடித்து ஜெயில போட்டது, திகார் சிறையில வச்சது, அத்தனை சித்திரவதைகளை அனுபவித்த பின்னரும் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் தன்னை காப்பாற்றுவார்கள் என்று நம்பிய டிடிவி தினகரனுடைய அரசியல் வாழ்க்கை பாழாய் போய்விட்டது. இப்படி தன் மீது, தன்னுடைய உழைப்பின் மீது, தன்னுடைய அறிவின் மீது கொஞ்சமும் சிந்திக்க திறனற்ற நபர்களால் அவர்கள் இன்று உங்கள் அரசியல் வாழ்க்கையை அத்தனையும் கபலீகரம் செய்து விட்டார்கள், நாசப்படுத்தி விட்டார்கள். இந்த வலையில விழாத ஒரே கட்சி தமிழ்நாட்டுல திமுக மட்டும்தான். அது கலைஞர் காலமா கட்டமா இருக்கட்டும், அண்ணா காலமா இருக்கட்டும், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், அதற்கடுத்து இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மகாத்தான ஒரு தலைவன் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த திமுக இவர்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அதற்காக தான் இவர்கள் பின்னால் போய் நிற்பது இல்லை, இவர்களை ஒரு மனிதர்களாவே மதிப்பது இல்லை. இவர்கள்லாம் ஒரு ஆளு, நீ எல்லாம் எனக்கு வந்து ஆலோசனை சொல்ல வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை ஒரு மனித பிறவையவே மதிக்காத ஒரு அமைப்பு திராவிட முன்னேற்ற கழகம். அதனால்தான் திமுகவை அவர்கள் தொடர்ந்து எதிர்த்து எழுதியும் பேசியும் திமுகவை விமர்சனம் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்களால் தான் தமிழ்நாட்டுல திமுக அபார விதமான வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது. இந்த வளர்ச்சிக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் தான். இன்னைக்கு மாநில சுயாட்சி எடுத்து அடி வைக்கிறது யாருக்காக? அவர்களுக்கு எதிராக. இன்னைக்கு துணைவேந்தர்களுடைய கூட்டம் நேற்று நடத்தினாரு, யாருக்கு எதிராக? அந்த கூட்டத்துல சொல்றாரு முதலமைச்சர், மிக அழகாக பேசியிருக்கிறார். அதை உண்மையிலே மனப்பூர்வமா வரவேற்கணும். கல்லூரி மாணவர்களிடம் பகுத்தறிவிற்கு புறம்பாக, விஞ்ஞானத்திற்கு புறம்பாக எந்த பிரச்சாரமும் செய்யக்கூடாது, அப்படி செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ஆலோசனை வழங்கி அனுப்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி கவர்னர் போனாருன்னா ஜெய் ஸ்ரீராம, அந்த ஸ்ரீராம, இந்த ஸ்ரீராமன் சொல்லிட்டு கதையெல்லாம் கட்டிட்டு இருந்ததெல்லாம் இனிமே அங்க வந்து வேலையாகாது. அறிவு தான், பகுத்தறிவு தான், விஞ்ஞானம் தான், இதுதான் உங்க வாழ்க்கையை வளர்க்கும் அப்படின்ற துணிச்சலாக எடுத்து வைக்கக்கூடிய மாபெரும் ஒரு தலைவர் ஸ்டாலின். அந்த ஸ்டாலினை தோற்கடிக்க வேண்டும் என்று எப்படியெல்லாம் வியூகம் வகுக்கிறார்கள், எப்படியெல்லாம் திட்டமிடுறாங்க. வரவர்கள் எல்லாருமே புதுசா கட்சி ஆரம்பிக்கிற நபர்கள் முதலாந்தம் திமுகவையும் ஸ்டாலினையும் திட்டணும். திமுக எதிர்கட்சியில் இருக்கும் போது கூட திமுகவை தான் திட்டணும். திமுக ஆளுங்கட்சியா இருந்தாலும் திமுகவை தான் திட்டணும். இப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்கிறது இந்த நபர்கள் தான். அதனால் இவர்கள் யார் என்பதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய சூழ்ச்சி என்ன என்பதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் இருந்துதான் நம்ம அரசியல் பயணத்தை தொடங்க வேண்டும். நன்றி, வணக்கம்.